ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி கண்டிப்பாக பன்னெண்டு ராசிக்கும் இது முக்கியமான பெயர்ச்சி. பன்னெண்டு ராசி மிஸ் பண்ணாத பெயர்ச்சி. அதாவது சனி பகவானுடைய வக்ரகால கிரக பெயர்ச்சி. எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாது, இவருக்கு மட்டும் தான் சனீஸ்வர பகவான்ங்கிறாங்க. இவர் வந்துட்டா எல்லாருமே ஜாதகனோட இடத்துக்கு வேகமா போய் பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாரா, சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பார்? இப்ப அப்படிப்பட்ட சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரை சனி பகவான் வக்ர காலத்துல இருக்கிறார். எப்ப அவர் ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி வக்ரம் ஆயிட்டார். இருந்தாலும் நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ள ஒரு பயங்கரமான ராஜயோகத்தை கொடுக்க போறார். ஏன்னா இதுல ஒரு முக்கியமான விஷயம் நம்ம வச்சிருக்கோம். என்ன விஷயம் தெரியுங்களா? இந்த சனி பகவான் வக்ர காலத்துல சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரமும் குருவோட சாரத்துல, அதுவும் அவர் மீனராசி தான் இருக்கார், கும்பராசிக்கு வரவே கிடையாது. அதாவது புரட்டாதியத்துல வர்றாரு செப்டம்பர் மாசம் மூணாம் தேதிக்கு அப்புறம். ஆகஸ்ட் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த குருவும் சுயசாரத்துல நிக்கிறாங்க. அப்ப ரெண்டு பேருக்குமே குரு சனி யார் ஜாதகத்துல யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே பயங்கரமான ராஜயோகத்தை கொடுக்க போறார். இதான் இதுல முக்கியமான விஷயம். கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. சனி வக்ரகாலம் பல பேருக்கு பல கோடியை கொடுக்கும் நவம்பர் மாசம் இருபத்தெட்டுக்குள்ள. ஏன்னா நம்முடைய குரு சுக்கிரன் ஜோதிட டிவிக்கு நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி சேனலை பார்க்கணும், கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, பொதுவாக கன்னி ராசி கால புருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. எப்போதுமே சரி கன்னி ராசிக்காரங்க பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை கன்னி ராசி என்பட்டு அதிகமா இருக்கும். எதுலையுமே சரி நல்ல ஒரு சுறுசுறுப்பான குணம் கன்னி ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்குங்க. எந்த வேலை கொடுத்தாலும் ஒரு ஆக்டிவிட்டா நல்லா சுறுசுறுப்பாக ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய குணம், என்றுமே இளமையான குணம், புத்திசாலி குணம் கன்னிக்கிட்ட நிறைய இருக்கும். இந்த ராசியில பிறந்துட்டாவே பாருங்க பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம், நல்லா டேலண்டான குணம் பயங்கரமா இருக்கும் பாருங்க கன்னியை பொறுத்தவரை. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதி சொல்லி பயங்கரமா டேலண்டா யோசிப்பாங்க. ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த பிரச்சனையான இடத்துக்கு இவங்களை அனுப்பி வைங்க. அந்த பிரச்சனையை அழகா பேஸ் பண்ணி முடிக்கக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி கன்னிக்கிட்ட அதிகமா இருக்கும். ஏன்னா இந்த ராசியோடைய குணமே ஒருத்தரை கவரக்கூடிய குணம் கன்னிக்கிட்ட இருக்கணும். கன்னி ராசியை பொறுத்தவரை பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் இருக்கும்.
அது மட்டும் இல்லாம எதுலையுமே பாருங்க, ஒரு விஷயத்த பல வாட்டி நல்லா யோசிச்சு இறங்குவாங்க. அப்படிப்பட்ட கன்னி ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர கால பயிற்சி. இது என்னங்க வக்ர கால பயிற்சி? பொதுவா பாருங்க, உங்களுக்கு எல்லாமே கண்ட சனின்னு சொல்லுவாங்க. இப்ப இப்ப சனி பகவான் வர்றாருன்னா ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதனுக்கு ஒரு முக்கியமான கிரகங்கிறாங்க. நம்முடைய தொழிலுக்கு, நம்முடைய ஆயுளுக்கு, நம்முடைய பொதுமக்களுடைய தொடர்புக்கு எல்லாமே சனி பகவான் தான். ஒரு நம்முடைய ஜாதகத்துல ஒரு கர்மாவை எடுத்து வெளியில சொல்றாருன்னா சனி பகவான் தான். எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாது. ஆனா இவருக்கு மட்டும் தான் சனி ஈஸ்வர பகவான்ங்கிறாங்க. அப்ப ஜாதகத்துல பாருங்க, ஒன்பது நவ கிரகத்துல பட்டம் பட்ட ஒரே ஆள் சனி பகவான் தான். இவருக்கு நல்லா உழைக்கக்கூடிய கிரகம். ஒரு மனிதன் நல்லா உழைக்கணும்னா சனி பகவான் நல்லா இருக்கணும். எல்லாருமே உழைப்பாளி தான். அப்ப சனி பகவான் எவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம் பாருங்க. விளையாட்டுத்துறை, பொதுமக்கள் துறை எல்லாமே சனி பகவான் தாங்க. சனி பகவான் இல்லாம எந்த ஒரு பொருளும் இயங்காது. எல்லாருமே பாருங்க, அந்த சனி பகவானுடைய வக்ரகால கிரக பூஜை தான் டக்குன்னு ஜாதக நோட்டு எடுத்துட்டு வேகமா போய் பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாரா? ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பார், சனி கொடுக்க யார் தடுப்பார்னு சொல்லுவாங்க. அதுக்கு அப்படிப்பட்ட சனி பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், கண்டிப்பா நீங்க மிஸ் பண்ணாம பாருங்க. ஏன்னா உங்களுக்கு இது பயனுள்ள தகவல். ஏன்னா எல்லாருமே கண்ட சனி கண்ட சனி கன்னிராசி சொல்லி பயமுறுத்துவாங்க. அப்ப ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்காரோ அதை அதை பொறுத்து தான் சொல்ல முடியும். ஏன்னா நீங்க இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க, உத்திர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறக்கிறீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி திசை புத்தி வராது. திசா புத்தினா நட்சத்திரத்தை வச்சு உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த நட்சத்திரத்தை பிறந்திருக்கீங்க, இந்த திசை வருது, இந்த புத்தி வருதுன்னு கரெக்டா சொல்லுவாங்க. இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த தொழில் பண்ணுவீங்க, இது சம்பந்தமா படிப்பீங்க, இது சம்பந்தமா வேலைக்கு போவீங்க, இது சம்பந்தமா மனைவி வரும், இப்படிப்பட்ட வேலை நல்லா இருக்கும், இது சம்பந்தமா உங்களுக்கு அப்பாவுக்கு அப்படி நல்லா இருக்கும், அம்மாவுக்கு இப்படி நல்லா இருக்கும், இந்த வேலை பண்ணுங்க நல்லா இருக்கும், இதை பண்ணாதீங்க, இந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க, நல்லா யோகத்தை கொடுங்க. எதை வச்சு சொல்லுவாங்க? ஒரு ஜாதகத்தை நட்சத்திரத்தை வச்சு தசா புத்தியை வச்சுதான் சொல்ல முடியும். அதுவும் மெயினா பிறந்த லக்னம்னு சொல்லுவாங்க, பிறந்த நேரத்தை லக்னம்னு சொல்லுவாங்க. அதை வச்சு அந்த கிரகம் நல்லா இருக்கா கெட்டு இருக்கா, உங்களுக்கு எந்த கிரகம் எத்தனை வயசுல வந்தா அது நல்லது பண்ணும், அதை வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் எல்லா வீடியோ நம்ம என்ன சொல்றோம்னா, தயவு செய்து ஒரு பொது பலனா எடுங்க, உங்களுடைய விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் சொல்லி நம்ம எல்லா வீடியோலும் கொடுக்க காரணம் வேற ஒண்ணுமே கிடையாது. சில பேர் சொல்றாங்க கன்னிராசி நீ சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்கும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் இந்த குரு சுக்கிரன் ஜோதி டிவியில அதிக ஜாதகம் கொடுத்தது யாருன்னா கன்னிராசி தான். இப்போ உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாரு, தயவு செய்து மிஸ் பண்ணிடுறாங்க. ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் பாருங்க, அஞ்சாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டு அதிபதி, நல்லா பாத்துக்கணும். உங்க மனசுல உள்ள ஆசையை காட்டுறதே சனி பகவான் தாங்க. ஒண்ணு, குழந்தைகளுக்கு அவர் தான் காரகர், பூர்வீக சொத்துக்கு அவர் தான் காரகர், ஆழ்மன எண்ணங்கள் நல்ல எண்ணமா இல்ல கெட்ட எண்ணமா இதெல்லாம் காட்டக்கூடிய கிரகம் சனி பகவான் தான். அடுத்து ஆறாம் இடம் என்ன இருக்கு? நோய் இருக்கு, கடன் இருக்கு, பகை இருக்கு, எதிரி இருக்கு, வம்பு இருக்கு, எதிரியை வெல்லக்கூடிய திறமை இருக்குது, வேலை இருக்குது. இது எல்லாமே இந்த ஆறாம் பாவம் தான். இது எல்லாமே பாருங்க, அஞ்சுக்கும் ஆறுக்கும் முக்கியமான பாவத்துக்குள்ள அதிபதி யாருன்னா சனி பகவான் வர்றாரு. இவர் போயிட்டு ஏழாம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அதான் கண்ட சனி சொல்லுவாங்க. ஏழாம் இடத்துல இருந்தா கண்டத்துல பிடிப்பார் சனிப்பாங்க. அப்ப சில பேருக்கு சனி பகவான் நல்லா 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 இருந்தா நல்ல பலனை கொடுப்பார். எப்ப வந்து மார்ச் மாசத்துல இருந்து உங்களுக்கு அறிவுரையை காட்டியிருப்பார். இதே சரியில்லைன்னா கண்டிப்பா நான் சொன்ன விஷயத்துல பலவீனத்தை கொடு. என்ன கொடு என்ன பண்ணியிருப்பாரு? குழந்தை பாக்கியத்தை தாமதப்படுத்தியிருப்பார் ஒண்ணு. அடுத்து பூர்வீக சொத்துல ஒரு பிரச்சனை கொண்டாந்து கொடுத்திருப்பாரு. கண்டிப்பா வீடு இட பிரச்சனை, ஒரு பூர்வீக சொத்துல ஒரு வழக்குகளை கண்டிப்பா சனி பகவான் கெட்டு போயிருந்தா கண்டிப்பா கொடுத்திருப்பாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வேலை உத்தியோகத்துல ஒரு இஷ்யூவை பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. என்ன வேலை கிடைக்காம நிறைய பேர் தடுமாற்றத்துல இருந்துகிட்டே இருப்பீங்க. இந்த விஷயத்தையும் கண்டிப்பா பிரச்சனை கொடுத்திருப்பாரு. நீங்க ஆசைப்பட்ட படிப்பு கல்வியில எதிர்பார்த்த ஒரு அனுகூலம் இருந்திருக்காது. மூணு, திருமணத்திலையும் காதல் திருமணமோ இல்ல இரண்டாவது இதுலயும் ஒரு மனசுக்களை உண்டு பண்ணுவார். ஏன்னா அவர் ஏழாம் இடத்துல போய் நிக்கிறாருல்ல, அப்ப திருமணத்திலையும் நண்பர்கள் கூட்டாளி பழக்க வழக்கத்திலையும் ஒரு சிரமத்தை கொடுப்பார். கண்டிப்பா சிரமத்தை கொடுத்துருக்கணும், கண்டிப்பா இருந்திருக்கும். கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. திடீர் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ நிறைய பேர் பார்த்திருப்பாங்க. உடல் உபாதையை திடீர்னு ஏதாச்சும் ஒரு நிறைய செலவை கண்டிப்பா பார்த்திருப்பாங்க. தந்தை தாய் ஆரோக்கியத்துல இல்ல உங்களுடைய ஆரோக்கியத்துல இது மாதிரி ஒரு இது எல்லாத்துக்கும் நான் சொல்லல, ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லாதவங்களுக்கு சனி பகவான் கெட்டு போயிருந்தால் இந்த பிரச்சனையை கேட்டா ஆமான்னு சொல்லுவாங்க. பொதுமக்கள்கிட்ட கெட்ட பேரு, அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுங்க வேலை கிடைக்கல, இல்ல இங்கே வேலை பார்க்க வேலை கிடைக்கல, நோய் வந்துருச்சு, பகை வந்துருச்சு, எதிரி வந்துருச்சு, வழக்கு வந்துருச்சு, இப்படிங்கிற விஷயத்த நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதி தேவில அதிக ஜாதகம் கொடுத்தது இந்த கன்னி தான். இப்ப பாருங்க, டைம் எல்லாமே பக்காவா இருக்கு. எப்படி டைம் எல்லாம் பக்காவா இருக்கு? என்ன காரணம்? எதை வச்சு நீங்க டைம் மட்டும் பக்காவா இருக்குன்னு சொல்றீங்க? என்ன ரீசன் வச்சு சொல்றீங்க? அந்த கெட்ட இடம் ஃபுல்லாவே பாத்துறாரு குரு. குருவும் பாக்குறாரு, சனியும் பாக்குறாரு. ஏன்னா ரெண்டு கிரகமுமே குருவுடைய நட்சத்திரத்துல போகுது. நல்லா பாத்துக்கணும். யாருடைய ஜாதகத்துல குரு பகவானும் சனி பகவானும் இப்ப நல்லா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே டாப் பெரிய லெவலுக்கு வருவாங்க. ஏன்னா ஆகஸ்ட் மாசம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் குரு போகக்கூடிய நட்சத்திரம் சுயசாரம் வாங்கி போறாரு. உங்களுக்கு நாலாம் வீட்டு அதிபதி ஏழாம் வீட்டு யாருன்னா குரு தான். அப்ப அவர் நல்லா ஒரு பலமாயிட்டார் ஒண்ணு. அடுத்து சனி பகவான் உங்க ராசியை பாக்குறாரா, அவரும் குருவோட சாரத்துல புரட்டாசில போறாரு. எப்ப? செப்டம்பர் மாசம் மூணாம் தேதிக்கு அப்புறம். இப்ப நவம்பர் மாசம் இருபத்தெட்டுக்குள்ள பாருங்க, திருமணம் நடக்காத அனைவருக்குமே திருமணம் நடக்கும். ஒன் முதல் பலனை தான். எப்படி திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் கை கூடி வரும். ஏழாம் வீட்டு அதிபதி சாரத்துல அந்த சனி பகவான் போறதுனால காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் கை கூடி வரணும். ஒரே காரணம் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. அவர் உங்க ராசியை பாக்குறதுனால வேற எதையும் வச்சு நம்ம சொல்லல. ஒண்ணு, நண்பர்கள் பழக்க வழக்கம், பொதுமக்கள் அரசியல் அரசாங்கத்துல பெரிய லெவலுக்கு சாதிக்கிறது, அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு பெரிய லெவலில் நீங்க போறது, இது எல்லாமே பக்காவா இருக்கும். இப்ப அரசாங்க எக்ஸாம் எழுதிங்கன்னா ரிசல்ட் பக்காவா கொடுப்பார். நீங்க பயப்படாம இறங்கு இறங்குங்க. தனியார் நிறுவனத்திலையும் ஒரு ப்ரொமோஷன் பார்ப்பாங்க. நிறைய பேர் வேலை உத்தியோகத்துல வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், நான் வெளியூர்ல வேலை பார்க்குறேன்னா ப்ரொமோஷனுக்கு எத்தனை பேர் வெயிட் பண்றீங்க? அவங்க அனைவருக்குமே ப்ரொமோஷன் இப்ப தேடி வரும். இது கண்டிப்பா நடந்தே தீரும். நூத்துக்கு நூறு பர்சன்ட் நடந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது.
கடன் பிரச்சனை இருக்காது, பகை ஏன்னா குரு நட்சத்திரத்துல போறதுனால கடன் இருக்காது. ஏன்னா குருனா தங்கம், பொன், பொருள், நகை தானே. அவரோட சார போறதுனால கண்டிப்பா நகை, வீடு, இடம், பூமி எல்லாமே அமையணும். ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தால் வீடு பிரச்சனை, இட பிரச்சனை, சொத்து பிரச்சனை, அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து, வழக்கு பிரச்சனை சரியாகும். இப்போ வண்டி வாங்குறேன், வாகனம் வாங்குறேன், வீடு வாங்குறேன், இடம் வாங்குறேன், பூமி வாங்கினா கண்டிப்பா வாங்கி தான் ஆகணும். இதுக்கான நேரம் உங்களுக்கு இருக்குது, பக்காவா பாத்துக்கோங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வியில பாருங்க நிறைய நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். படிப்பு கல்வியில அரசியல் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். கடனே இருக்காது. இப்போ உடம்பு பிரச்சனை இருக்கு, எனக்கு மருத்துவ செலவு நிறைய கண்டிப்பா நீங்க பண்ணிருப்பீங்க, இனிமே இருக்காது. அதே மாதிரி பாருங்க, தொழில் உத்தியோகத்துல பயங்கரமா இருக்கும். எப்படி தொழில் உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு அமைப்பை பார்ப்பீங்க. பத்துல குரு இருக்கிறாரு, அது இல்லாம சனி நட்சத்திரத்துல போறதுனால தொழில் உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு லெவலுக்கு போகக்கூடிய அமைப்பு வருது. ஏன்னா சனி பகவானே குருவோட சாரத்துல பத்தாம் வீட்டு அதிபதி சாரத்துல போறாரு. இப்ப தொழில் நல்லா இருக்குமா, நல்லா இருக்காதா? மாமனார் மாமியார் சொத்து, தொழில் சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. அவருடைய பார்வை பாருங்க, சனி பகவானோட பார்வை ஒன்பதாம் இடத்தை பாக்குறாரு. வீட்டுல சுபகாரியத்தை கண்டிப்பா பண்ண வைப்பாருங்க. சுப செலவை கண்டிப்பா கொடுப்பாரு. அடுத்து உங்க ராசியை பாக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா பத்தாம் பார்வை நாலாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப இடம், வீடு, சுப செலவு, சுபகாரியம், இது மட்டும்தான் சனி பகவான் செய்வார். கெட்டதை பண்ண மாட்டார். குரு நல்லா இருந்தால் தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். வெளிநாட்டுல வேலை பார்க்க வேலை வெளிநாட்டுல நிறைய பேர் வேலை மாறுவாங்க. வேலையில ப்ரொமோஷன் நிறைய பேர் கிடைக்கும். என்ன காரணம் சொல்லுங்க? குரு ஒன்பதாம் பார்வையாக அவர் பார்க்கிறாரு. ரெண்டு பேருமே பாருங்க, குருவுடைய வீட்டு குரு சாரத்துல ரெண்டு சனியும் குருவும் நிக்கிறனால் செப்டம்பர் மாசம் மூணாம் தேதி உங்க வாழ்க்கையுடைய தரமே உயரும். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உங்க பக்கம் தேடி வரும். மிஸ் பண்ணிடாதீங்க. இப்ப நிறைய பேர் பாருங்க, இந்த எனக்கு லாட்ரி யோகம் எடுக்கலாமா எடுக்கலாமா? கண்டிப்பா எடுங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா எடுங்க. நல்ல ஒரு யோகம் அடிக்கும், கண்டிப்பா அடிக்கும். நூத்துக்கு நூறு பர்சன்ட் அடிக்காம விடாது. ஜாதகத்துல நல்ல தசாபுத்தி இருக்கணும். எல்லாருமே அதை பார்த்து எடுக்காதீங்க. விதி ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தசாபுத்தியை பார்த்துட்டு எடுங்க, கண்டிப்பா உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க. வெளிநாடு வெளியூர்ல வசிக்கக்கூடிய நபர்கள், வெளிநாட்டுல படிக்கக்கூடிய நபர்கள் அங்கேயே வேலை நிரந்தரமா கிடைக்கலாம். சகோதர சகோதரி நல்லா இருக்கலாம். அம்மாவுடைய அப்பாவுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தொழில பயங்கரமா சாதிக்கலாம். பட்டமோ பதவியோ புகழ அந்தஸ்தோ தேடி வரும். மெயினா ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும். நெருப்பு சம்மந்தம் நல்லா இருக்கும். மருத்துவத்துறை நல்லா இருக்கும். ஆஹ் அடுத்து கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். நெருப்பு இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும். யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கறது நல்லா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்கும். பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா தேடி வரும் பாருங்க. கன்னிராசியை பொறுத்தவரை கண்ட சனி அது பயங்கரமான யோக சனியா மாறுது. இங்க கெட்ட பலன் சொல்ல வரல, நல்ல நேரமா இருக்குது. உங்களுடைய விதி ஜாதகம் நல்லா இருந்தா இப்ப சூப்பரான பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். முதல் நட்சத்திரம் அதாவது உத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும், யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எப்படி சாதிச்சு சொல்லி பயங்கரமா டேலண்டா யோசிப்பாங்க. இனிமே பாருங்க, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வியில ஒரு மாற்றம், தொழில் உத்தியோகத்துல ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா வச்சு கொடுக்குறாரு.
நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வரும். இப்ப நான் வண்டி வாங்க போறேன், வாகனம் வாங்க போறேன், வீடு வாங்க போறேன், பூமி வாங்கினா கண்டிப்பா நீங்க வாங்கலாம். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. குடும்பத்துல ஒரு நல்ல விஷயம், நல்ல காரியங்கள், சுப செலவு, சுபகாரியங்கள் எல்லாமே தேடி வரும். நல்லா பார்த்துக்கணும். இந்த உத்திரத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை ஒரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அஸ்தனத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை பார்க்குறீங்க. அஸ்தத்துல பிறந்தவங்க பாருங்க, லைஃப்ல நல்ல ஒரு வாழக்கூடிய நேரம் வருது. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ, இல்லை தொழிலில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ, எல்லாமே சூப்பரா இருக்கும். உங்களுடைய கற்பனை கண்டிப்பா வெற்றியை கொடுக்கும். வண்டி, வாகனம், பூமி, இடம், பூமி எல்லாமே யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அஸ்தத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை கண்டிப்பா நீங்க பாக்குறீங்க. நல்ல ஒரு வெற்றியா உங்க பக்கம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா சித்திரத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, நல்லா ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். நல்லா பாருங்க, சித்திரத்துல பிறந்தவங்க லைஃப்ல கண்டிப்பா வாழக்கூடிய நேரம் வருது. ஏன்னா ஜனவரி மாசத்துல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்க, லைஃப்ல எல்லாமே தடையா வருது. சித்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே ஒரு சந்தோஷம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா இனிமே நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு வரும். இப்போ வண்டியோ, வாகனமோ, வீடோ, இடமோ, பூமியோ, வெளிநாடோ, வெளியூரோ, படிப்பு கல்வியில ஒரு மாற்றமோ, தொழில ஒரு மாற்றமோ, ஒரு சுப செலவோ, சுபகாரியமோ எல்லாமே பண்ணக்கூடிய அமைப்பு பக்கா அமைச்சு கொடுக்குறாரு. யூனிஃபார்ம் விட்டு வேலை பார்க்குறவங்க, மெக்கானிக்கல், கட்டிட சம்மந்தப்பட்டதை, டிரைவர் வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றம், மரு மருத்துவத்துறை எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுப்பாரு. வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ரகால கிரக பெயர்ச்சி கன்னி ராசியை பொறுத்தவரை மிக பெரிய ஒரு வெற்றி உள்ள பெயர்ச்சியாகவே அமைகிறது.